குவைத்தில் கார் டிரைவர் வேலைவாய்ப்பு. குவைத்தில் உள்ள டெலிவரி கம்பெனிக்கு இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் உள்ள கார் டிரைவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு நூற்று இருபது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்திரண்டாயிரம் வரை கிடைக்கும். மேலும் இன்சென்டிவ் உண்டு. உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக் கொள்ளப்படும். மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு விண்ணப்பிப்போர் கிளீன் சேவ் செய்திருக்க வேண்டும். மேலும் உடலில் வெளிப்படையாக தெரியும் வகையில் பச்சை குத்தி இருக்க கூடாது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் கார் டிரைவிங் அனுபவம் மற்றும் இந்தியா டிரைவிங் லைசன்ஸ் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, licence copy, Aadhaar copy, vaccine certificate ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.